கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 148ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிக்கப்படத்தக்கவர். அவர் இந்த உலகத்தையும் அதிலுள்ள யாவைகளையும் உண்டாக்கின தேவன். அவர் மகா உன்னதமான தேவன். இந்த சங்கீதம் 148ஆம் வசன சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது அதிலே எல்லா சிருஷ்டிகளும் தேவனை துதிக்க வேண்டும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த பூமியையும் அதிலுள்ள யாவையும் படைத்தவர் அவர்தான். சங்கீதங்களின் புஸ்தகம் 24ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையது. அவரே அதை கடல்களுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். அப்படியானால் இந்த உலகம், பூமி, பூமியில் உள்ள எல்லாத்தினுடைய அதிபதி, உரிமையாளர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு நாம் செலுத்த வேண்டிய கனத்தையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாம் செலுத்தி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஆகவே தான் இந்த 148ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். சிறு பிள்ளை முதல் முதியவர்கள் வரைக்கும் எல்லாரும் கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். கர்த்தரை ஆராதிக்க வரும்பொழுது நாம் பயத்தோடும் பக்தியோடும் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். அதை தான் தாவீது ராஜா சொல்லுகிறார், நான் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட்டு அவருக்கு ஆராதனை செய்வோம் என்று. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஓய்வு நாளிலே நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே சபைகளில் கூடி வரும் பொழுது நாம் சும்மாவாக இருந்து விடாமல் அல்லது வெறும் பார்வையாளர்களாக இருந்து விடாமல் நாம் நம்முடைய இருதயங்களையும் நம்முடைய நாவுகளையும் நாம் வாய்களையும் திறந்து நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அவர் அதற்கு பாத்திரராய் இருக்கிறார். நம்மை உண்டாக்கின தேவன் அவரே. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பன், ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் மகா பெரிய தேவனாகிய இந்த பூமி அதன் நிறைவை உண்டாக்கின தேவனை ஆராதிக்கிறோம் என்ற ஆழமான உணர்வோடு பயத்தோடு பக்தியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டிய நல்ல கிருபைகளை தந்து வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.